Hello everyone, good morning. This is Ranjitha from WoW Mann Manam. இன்றைக்கி வந்து ஒரு சின்ன சின்ன அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே நாற்றுகள், நம்ம போட்ட நாற்றுகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து வந்திருக்கு. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி விடலாம். ஸோ எது எதெல்லாம் மாற்றணும்னு பார்த்து மாற்றணும். இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து வளர்ந்துட்டு இருக்கப்பே இந்த மாதிரி சரியான சூரிய வெளிச்சம் இல்லாமையோ இல்லைன்னா ஏதாவது சம் ரீசன்னால் நாற்று வளர்கிறப்பயே அது அழுகிடுது, அழுகல் வந்துடுது. ஸோ அது எப்படின்னு பார்க்கணும். ஸோ அதுக்கு வந்து ஏதாவது நம்ம ஆக்ஷன் எடுக்கணும். இப்போ வந்து மற்ற நாற்றுகள் எல்லாத்துக்குமே, வளர்ந்த நாற்றுகள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம தண்ணி விடலாம். சில இது வளருது, சில இது வளராமல் போயிடுது. ஸோ இந்த இதுலலாம் ஒரே ஒரு நாற்று மட்டும்தான் வந்திருக்கு. அது அதுவும் என்ன நாற்றுன்னு தெரியலை, பார்க்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம தண்ணி விட்டுறலாம் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் இந்த அரைக்கீரை இதில் அந்த காம்பு வளரவே மாட்டேங்குது. ஸோ மேபி இது ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் பார்த்துட்டு இதில் எதுவுமே லீவ்ஸ் வரலன்னா இதை எடுத்து போட்டுட்டு இன்னொரு சைட்லேயும் நம்ம Seeds தான் போடணும். ஜஸ்ட் எல்லாமே ஒரு ட்ரை தான். மணத்தக்காளி நம்ம காம்பு வச்சதுலேயே நல்லா வந்துச்சு. மேபி இது வந்து தண்டு வந்து ரொம்ப எலசாக இருந்துச்சு, ஹார்டாக இல்லாமல், அதனால வரலன்னு நினைக்கிறேன். பொதுவாகவே அரைக்கீரை வரும், ஏன் இது வரலன்னு தெரியல. ஸோ இந்த பேக்கில் எல்லாமே, இந்த நாலு டப்பாவில் எல்லாமே நான் வந்து ரேடிஷ்ஷு, பீட்ரூட்லாம் போட்டிருக்கேன். நான் ரேடிஷ்க்கு வந்து நாலே நாலு ரெண்டு வச்சு ரெண்டு மூணு இதில் வச்சோன்னா நீளமாக வளர்றது தான். ஸோ அதனால் இதில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஸோ பார்ப்போம் அவங்க எப்படி வளர்றாங்கன்னு. கீரைகள் அந்த சைடு ஒரு இதில் வந்து ஸ்ட்ராபெரி Seeds போட்டிருக்கோம். ஸோ இதிலெல்லாம் தண்ணி விட்டுறலாம் ஓரளவுக்கு. பாலக்கில் என்னடானா பூவே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த பூ காஞ்சிச்சுன்னா அதுலேருந்து நம்ம Seeds எடுத்துக்கலாம். இந்த மணத்தக்காளி நம்ம ஊண்டி வச்ச காம்பு வந்து நல்லா தழைச்சி வருது. ஸோ இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேக்கில் ஊண்டி வச்சா நமக்கு ஒரு வாரத்தில் ஒரு தடவைங்கிற மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ அது என்னன்றதை நம்ம பிளான் பண்ணணும். ஸோ இது வந்து என்னென்னா, நான் காய்கறி Compost எடுத்திருந்தேன் இல்லையா ஒரு ட்ரம்மில் இருந்து, அதை வந்து நான் ஒரு பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். பட் என்னென்னா அது வந்து நல்லா ஈரப்பதமாகவே இருந்துச்சு அந்த நான் ட்ரம்மில் இருந்து எடுத்தப்பயேவும். ஸோ அது உடனே யூஸ் பண்ணுறதா இருந்தால் நம்ம அதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம். பட் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம கொஞ்சம் சூரிய வெளிச்சத்தில் வச்சு காய வச்சு எடுத்து வச்சோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் என்னென்னா அதில் வந்து வண்டு, எறும்பு இந்த மாதிரி வந்துடுது. ஆனால் ஃபுல்லாக நம்ம வீட்டில் இருக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ் தான். ஸோ அதுக்காக கண்டிப்பாக அதில் ஒன்று ரெண்டு கொஞ்சம் மக்காமல் இருந்துச்சுன்னா அப்போ அதுக்காக வந்து எறும்பு வண்டு எல்லாமே வர ஆரம்பிக்குது.
பட்டு ஒரு விஷயம் நான் இதில் சொல்லணும்னு நினச்சேன் என்னென்னா, வீட்டில் யூஸ்வலாகவே நமக்கு நிறையா வேஸ்டேஜ் வரும். நிறையா சில நேரம் காய்கறிகளே ஃப்ரிட்ஜில் நம்ம வாங்கி வச்சதே வந்து நம்ம இருக்கா இல்லையான்னு கூட தெரியாமல் நிறைய நேரம் வேஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ ஒன்ஸ் இந்த கம்போஸ்டிங் ப்ராசஸ் நீங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஃபீலிங் வரும். என்னென்னா, வீட்டில் எதுவுமே வேஸ்ட் கிடையாது. எல்லாமே ஒரு டீ தூள், முட்டை ஓடு, காய்கறி பீல் பண்ணுற தோல், ஏதாவது கெட்டு போச்சு, அழுகி போச்சு, எதுனாலும் நமக்கு வந்து இது வந்து உரமாக மாறுது. ஸோ அதனால நமக்கு அந்த வேஸ்டேஜே நம்ம வே எதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ணலங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு கிடைக்கும் இந்த கம்போஸ்டிங் ப்ராசஸில். ஸோ அதான் இதை கொஞ்சம் சன் ட்ரை பண்ணி நான் ஸ்டோர் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா அந்த மாய்ஸ்சர், அந்த தண்ணி பதம், ஈரப்பதம் வந்து இருக்குது. ஸோ அதனால பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணி எடுத்து வைக்கிறேன். நம்ம ஒரு வேலை பண்ணுறது முக்கியம் இல்லை, அதை நம்ம கடைசி வரைக்கும் நம்ம அதை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தணும். இல்லைன்னா அது வந்து நம்ம போட்ட எஃபர்ட்டே வேஸ்ட் ஆயிடும். ஸோ நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். Happy gardening. Thank you.